தம்பி, நம்ம ஸ்கூலுக்கு ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. பள்ளி கல்வித்துறையிலேருந்து anbilmaheshpoyyamozhi sir சொல்லியிருக்காரு. சமூக நீதி பாடலை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நான் இப்போ அந்த பாட்டை பாடுறேன், நீங்கள் அப்படியே கூட திரும்பி பாடலாம். ஜாதி சண்டை தூண்டிடுவோம்,
சாதி சண்டை தூண்டிடுவோம்,
பார்ப்பான் மேலே பழி போட்டுடுவோம்,
பார்ப்பான் மேல பழி போட்டிடுவோம்,
திருமாவுக்கு பிளாஸ்டிக் சேரு,
திருமாவுக்கு பிளாஸ்டிக் சேரு,
பொது தொகுதி கேட்டா பூட்டை போடு,
பொது தொகுதி கேட்டா பூட்ட போடு,
தேவருக்கும் தேவேந்திரருக்கும்
தேவர்க்கும் தேவேந்தர்க்கும்
சண்டைய தூண்டி ஓட்டு கேளு,
சண்டைய தூண்டி ஓட்டு கேளு,
ரம்ஜான் வந்தா குல்லா போடு,
ரம்ஜான் வந்தா குல்லா போடு,
கிறிஸ்மஸுக்கு சர்ச்சில் மண்டி போடு,
கிறிஸ்மஸுக்கு சர்ச்சில் மண்டி போடு,
இந்துக்கள் பண்டிகை வந்தா
இந்துக்கள் பண்டிகை வந்தால்
இயற்கை மேலே பழிய போடு,
இயற்கை மேல பழிய போடு.
சமூக நீதி வாழ்க.
வாழ்க.